மத்தியான நேரத்துல என்ன வெயில் அடிக்கு. இந்த ஓலைப்பறையில போய் செத்திய குறுக்க சாச்சி படுத்துட்டு அஞ்சாறு கஞ்சை குடிச்சிட்டு காத்து உள்ள வந்து வேலையை பார்க்கணும்.
என்ன கோபால தோட்டத்துல தானே வேலை செய்யலாம்னு சின்னதா சொன்னா, கோபால ஆளை காணுமேங்க. ஏ கோபாலே, ஏ கோபாலே.
கொழுந்தியாலே சாப்பாடு போதும் போதும், ஏன் இலையில கேண்டா, நீ சாப்பிடு சாப்பிடு, போதும் போதும்.
நம்ம கோபால காணும்னு எங்கெல்லாம் தேடிட்டாங்க. கோபால் இங்க ஓலைப்பறையில உட்காந்து உறங்குறான். என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கானா, சத்தம் கொடுக்கானா, அவன் வாட்டு உறங்குறான் பகலையே.
கொழுந்தியாலே நான் சாப்பிட்டுக்கிட்டு நீ ஊட்டி விடாண்டா ஊட்டி விடாண்டா, உங்க அக்கா பார்த்தா சண்டைக்கு வருவா.
என்ன கோபாலு கண்ணை மூடிட்டே பேசிக்கிட்டு இருக்கான், தூக்கத்துல வளர்தானோ? கோபாலு, கோபாலு.
என்ன குள்ளமணி இங்க என்ன பண்ற நீ? யாரு தேடி வந்த குள்ளமணி?
என்ன நான் இங்க சும்மா வந்தேன். நீ என்ன நல்ல தூக்கமா? தூக்கத்துலயும் குழந்தையா குழந்தையான்னு வளர்ந்தியே கோபாலு.
ஏசா இப்பதான் கண்ணு அசந்தா உறக்கத்துக்கு, அதுக்குள்ள நீ வந்து கோபாலு கோபாலுன்னு எழுப்பிட்டியே. ஏ கோபாலு கோபாலு எங்க போனா இவன்? தென்னை மரத்துக்கு கீழே எங்க இருந்து உறங்கிட்டானா?
நான் வந்துட்டான் இந்த கிழவன், எங்க போனாலும் பின்னாடியே வரேன். ஏ கோபாலு, இந்த கிழவன் சாவகாசம் வச்சுக்கிடாத, விளங்காது உனக்கு.
ஏ கோபாலு என்ன ஓலைப்பறையில உட்காந்துருக்க, வேலை செய்யலையா? உன்னை எங்கெல்லாம் தேடுதேன். யாரு குள்ளமணியா? குள்ளமணி ஊர் புறம் சுத்துதான் போல. எங்க எதுக்குள்ள வந்திருக்க குள்ளமணி? இல்ல உனக்கு இங்க என்ன வேலை குள்ளமணி?
ஓ கிழவா, நான் எங்க போனா உனக்கு என்ன கிழவா? எங்க போனாலும் என்கிட்ட தேடி வந்து ஏன் இருக்க? என்கிட்ட சண்டை பண்ணா உனக்கு என்ன பொழுது போகாதா? உன் வயசுக்கு தகுந்த ஆள்கிட்ட சண்டை பண்ண, சும்மா சின்ன பையன் சண்டை பண்ண, சின்ன பையன் சாவகாசம் வச்சுக்கிடாத. ஆமா, அது நல்லதில்லை.
ஏ குள்ளமணி வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசுவ, பெரிய ஆள்கிட்ட அப்படியே சண்டை போடுவோம். குள்ளமணி சும்மா இரு. இந்த ஓலைப்பறை என்ன குளிர்ந்தால இருக்கு. என்ன கோபாலு வந்த உடனே கண்ணை சொக்குதா தூக்கம். ஒரு தூக்கத்தை போட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் போல. எனக்கும் கொஞ்சம் தூக்கம் வரத மாதிரிதான் இருக்கு, கண்ணு அசருது. நீ ரெண்டு பேரும் தூங்கு. ஏ குள்ளமணி தூங்கு, கொஞ்சம் கழிச்சு போய் வேலையை பார்ப்போம். சரி அசந்து தூங்கிட்டா ஒரு 3 மணி 4 மணி ஆக்குல எழுப்பி விடு குள்ளமணி.
சரி பெருசு ரெண்டு தூங்க போறீங்களா? தூங்குங்க, நான் உட்காந்து வேடிக்கை பாக்குறேன்.
சோ அப்பா இப்பதான் சொர்க்கத்துக்கே போன மாதிரி இருக்கு.
கனவு இதுதான், நிஜம் இதுதான், இந்த உலகினிலே உன்னை யார் வெல்லுவாய், உன்னை யார் வெல்லுவாய்?
இல்ல குள்ளமணி சும்மா இருக்க முடியாதுல்ல, வா வான்னு ஊழ விட்டு கிடக்க. இல்ல இப்ப அடி வாங்க பாருல, நீ சும்மா இருல.
நம்ம பாட்டு படிக்க இந்த கிழவனுக்கு பொறாம, சாவறது வயசு இந்த கிழவனுக்கு இவ்வளவு பொறாம ஆகாது.
கொஞ்ச நேரம் கண்ணா அசந்து தூங்கலான்னு பார்த்து ரெண்டு பேரும் காலு வாலு காலு வாலுன்னு கத்திட்டு கிடக்கா. சும்மா கிடக்க முடியல ரெண்டு பேரும். இந்த குள்ளமணிக்கு சேட்டை கொஞ்சம் அதிகம், நல்ல தூக்கம் வந்துச்சு, தூக்கமே போச்சு. இந்த குள்ளமணி இருக்கானே.
ஐயா மழை வருது, மழை வருது, ஐயா ஜாலி, மழை வருது மழை வருது, நெல்ல இல்லைங்க, முக்கா பெட்டி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, வேலைக்கு போற மாமனுக்கு வெண்ணி போடுங்க, வீட்டுல இருக்க மாமனுக்கு சூடு போடுங்க. ஐ கோபாலுக்கு இப்ப சூடு போட்டு வேண்டியதா கோபாலு?
ஏன்னா குள்ளமணி என்கிட்ட வம்பு இருக்குன்னு உனக்கு பொழுதே போவதில்ல. கோபாலு மழை வந்துச்சா நல்லதா போச்சுப்பா. வாய்க்கா வரப்பெல்லாம் வெட்டி நல்லா வச்சுதான் வசதி வச்சிருக்கோம். வாய்க்கா வரப்பெல்லாம் எவ்வளவு தண்ணினாலும் பிடிக்கும், எவ்வளவு மழைனாலும் பெய்யட்டும். நாளைக்கு நாத்து பாவிர வேண்டிதான்.
டிவில சொன்ன மாதிரி மழை பெய்யும், நல்லா மழை பெஞ்சிட்டு, ஐயா மழை பெஞ்சிட்டு.
சரி பெரிய வேலை, நாளைக்கு நாத்து பாகும்போது என்கிட்ட சொல்லுங்க, எனக்கும் நாத்து பாகணும்.